South Indian Short Film Festival season two உங்கள் திறமையை வெளிப்படுத்த ஒரு பெரிய மேடை. வெற்றியாளர்களுக்கு பணப்பரிசு. உங்கள் சிறந்த படைப்புகளை சமர்ப்பித்து வெற்றியை கைப்பற்றுங்கள். இது உங்கள் கனவை நினைவாக்கும் திருவிழா.
பக்காவான பிளான் போடுகிறதா விடாமுயற்சி படக்குழு? லைக்கா நிறுவனம் இந்த மாதிரி ஒரு பிளானை வந்து போட்டது கிடையாது. இதனால் வந்து விடாமுயற்சி திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி திரைப்படமாக அமையப் போகிறது. மிகப்பெரிய வெற்றி திரைப்படம்னா பேன் இண்டியா கிடையாது, பேன் வேர்ல்டு திரைப்படமாக அமையப் போகிறது. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ரொம்ப முக்கியமான வீடியோவாக தான் இருக்கும். அதாவது லைக்கா நிறுவனம் இதுக்கு முன்பு தயாரித்த Indian two, Vettaiyan two, Chandramukhi two, அதுக்கப்புறம் பொன்னியின் செல்வன் ஒன், பொன்னியின் செல்வன் டூ இந்த திரைப்படங்கள்லாம் வந்து பெரும் தோல்வி திரைப்படங்களாக அமைந்து விட்டது. இந்த திரைப்படங்கள்லாம் பேன் இண்டியா லெவலில் ரீச் ஆனாலுமே வந்து பெருசாக வந்து மக்கள் மத்தியில் பேசப்படலை. ஆனால் விடாமுயற்சி திரைப்படம் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த திரைப்படம் வந்து பேன் இண்டியா லெவலில் வந்து ரீச் ஆகணும். முக்கியமாக விடாமுயற்சி திரைப்படம் பொங்கலுக்கு வந்து வெளியாகிறது. அந்த சமயத்தில் வந்து மகாராஜா, அதுக்கப்புறம் வனமகன் இந்த மாதிரி நிறைய திரைப்படங்கள் வெளியாவதால் தமிழகத்தில் வந்து ஸ்க்ரீன் கவுண்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம ஃபாரினில் வந்து இந்த திரைப்படத்துக்கு ஓவராக கான்சன்ட்ரேஷன் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்களாம். அதனால் ஓவர்சீஸில் மட்டுமே விடாமுயற்சி திரைப்படத்தை மூணாயிரம் ஸ்க்ரீன்ஸ் மேலே ரிலீஸ் பண்ணுவதற்கான பிளானில் இருக்காங்களாம். பொதுவாக தமிழ்லேருந்து ஒரு திரைப்படம் பேன் இண்டியா திரைப்படம் ரிலீஸ் ஆச்சுன்னா ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ஸ்க்ரீன்ஸ் மட்டும்தான் வந்து வெளிநாடுகளில் வந்து கிடைக்கும். ஆனால் விடாமுயற்சி திரைப்படத்துக்கு மூணாயிரம் ஸ்க்ரீன்ஸ் வந்து பிளான் பண்ணுவதால் வெளிநாடுகள் மட்டுமே விடாமுயற்சி திரைப்படம் மிகப்பெரிய சாதனை படைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுக்கான ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக வந்து அஃபிஷியலாக இங்கிலீஷ் டீசரையும் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. படத்தோட அஃபிஷியல் டீசர் ரிலீஸ் ஆகி மூன்று நாட்களில். இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?